Welcome to parvathiammachisamayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் நம்ம இப்படியே நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கப் அளவு சேமியா எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் திக்கான சேமியாவாக எடுத்துக்கோங்க. அதை லேசாக வறுத்துக்கோங்க. எந்த அளவுகள் எடுக்கிறீங்களோ அதே அளவுகளே நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுபடட்டும். ஆனால் கருகக்கூடாது. நல்லா வறுபட்ட உடனே ஒரு கப் சேமியாவுக்கு ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க, வெள்ளை ரவை. அதையும் ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் அளந்தீங்களோ அதே கப்லேயே 3/4 கப் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு மூடி வச்சிடுங்க. மூடி வச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அதை அப்படியே ஊறட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். கடாயை காய வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பும் கடுகு நல்லா பொரியட்டும். இதில் ஒரு பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் நல்லா நறுக்கி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது ஒரு பச்சை மிளகாங்கிறது காரம் அதிகமாக இருக்கும், அதனால் நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீட்டு மிளகா. ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய கேரட்டை துருவி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது நல்லா வதங்கும் பொழுதே 2 பிஞ்சு அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா மல்லி இலைகளை அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது அப்படியே நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சேமியா, அதில் சேர்த்துக்கோங்க. இது ஆப்பசோடா எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. நம்ம தயிர் சேர்த்துருக்கனால இது நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இதை கலந்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஊற்றுற பக்குவத்துக்கு எடுத்துக்கோங்க, கலந்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம ஊற்றி எடுக்கும் பொழுது நல்லாயிருக்கும். பணியாரக்கல்லில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பணியாரங்களை ஊற்றி எடுத்துட வேண்டியது தான். இது ரொம்ப நல்லாயிருக்கும். மெத்து மெத்துன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். தேங்காய் சட்னி கார சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம இட்லி மாவு இல்லாத நேரத்தில் நம்ம இது நல்லா பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் நம்ம பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்துக்கலாம். நல்லா வெந்த உடனே திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா செவந்து வந்த உடனே எடுத்துக்கோங்க. கலர் மாறி வரட்டும். அருமையான semiya rava paniyaram தயாராகிடுச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.